சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களை நான் வாழ்த்துகிறேன். கடந்த வீடியோ நம்ம சாத்தான் ஆண்டவர் இரண்டாவது முறையாக கட்டி அக்னி கடலை தள்ளிட்டாரு. அவனை கூட்ட அவனை சேர்ந்த கூட்டத்தார மனுஷரை அக்னினால எரிச்சிட்டாரு. நீதிமான்களை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அப்படின்ற விஷயமெல்லாம் கடந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ இரண்டாம் உயிர்த்தெழுதல் அப்படின்ற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது முதலாம் உயிர்த்தெழுதல் எப்போ நடந்துச்சு? வானத்தில் தேவதூதன் எக்காலம் ஊதப்படும் பொழுது கல்லறைகள் திறக்கப்படும். எல்லா கல்லறையும் திறக்கப்படாது, பரிசுத்தவான்கள் கல்லறை மட்டும்தான் திறக்கப்படும். யாரெல்லாம் பேரடைஸில் நித்திய இளைப்பாற்றிக்குள்ள போய் இருக்கிறாங்களோ அவங்களுடைய கல்லறை மட்டும்தான் திறக்கப்படும். அப்போ கல்லறைகள் திறக்கப்பட்ட உடனே சரீரங்கள், பரிசுத்தவான்களுடைய சரீரங்கள் உயிர் பெற்று பரலோகத்துக்கு போயிடும். அடுத்த செகண்ட், அடுத்த நொடி பொழுது இந்த பூமியில பரிசுத்தமா வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் ஆவி ஆத்மா சரீரத்தோடு தானே இருக்கிறாங்க. அவங்களுடைய சரீரம், அவங்களுடைய ஆவி ஆத்மாவும் சரீரமும் இமை பொழுது கண்ணிமைக்கிற நேரத்துல அவங்க மறுரூபம் ஆக்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்து செல்லப்படுவா, பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இதுதான் ஏ ரகசிய வருகை அப்படின்னு சொல்லி சொல்றதுங்க. இதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். கல்லறைகள் திறக்கப்பட்டு என் யாருடைய கல்லறை? பரிசுத்தவான்களுடைய கல்லறை. நான் ரெண்டாவது முறை இந்த வார்த்தையை அழுத்தி சொல்றேங்க. பரிசுத்தவான்கள் கல்லறை திறக்கப்பட்டு பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்து போனாங்க பாரு, அதுதான் முதலாம் உயிர்த்தெழுதல். அப்படின்னா இயேசு சாமி சிலுவையில மரிக்கும் பொழுது கல்லறைகள் திறக்கப்பட்டுச்சே, அப்போ பரிசுத்தவான்கள் எல்லாம் எழுந்து நகரத்துக்குள் சென்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் இல்லையா? அதுவும் ஒரு உயிர்த்தெழுதல் தான். அந்த உயிர்த்தெழுதலும் ரகசிய வருகையில பரிசுத்தவான்களுடைய கல்லறை திறக்கப்பட்டு உயிர்த்தெழுந்ததும் பரலோகத்துக்கு போனதும், இந்த பூமியில நீதிமான்களா இருக்கிறவங்க மறுரூபமாக்கப்பட்டு பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதும், இந்த மூணு ஸ்தலங்கள்ல இருந்து பரலோகத்துக்கு போனவங்க முதலாம் உயிர்த்தெழுதல் என்கின்ற.